ப்ரோக்ராமை பாதுகாக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போது. நானா ஹெச்டி ஆயினதுனால இப்போ அது வந்து ஒரு பொருளாக கைக்கு கிடைக்காது. அதை நாங்கள் ப்ரோக்ராம் எல்லாம் எடிட் பண்ணி டப்பிங் பண்ணி ஒரு சிடியாக ரெடி பண்ணி வச்சாதான் அது கொஞ்சம் ஒரு சேஃப் டேப்பு மாதிரி சேஃப்டியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஹார்ட் டிஸ்கில் நாங்கள் காப்பி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். குறைஞ்சது நம்ம வச்சுக்கலாம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஸ்கீம் மாதிரி தான் போடணும். எல்லா ஹெச்டி எடுக்கிற ப்ரோக்ராம்லாம் ஒரு ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கின்னு திருப்பி அவங்க குறைஞ்ச ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு சிடி தொலைஞ்சி போச்சு எங்ககிட்ட நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போது அதுக்கு ஒரு சார்ஜ் போட்டு அந்த ப்ரோக்ராமை அதுலேருந்து நம்ம எடுத்து கொடுக்கலாம். நான் நான் ஒரு ஹார்ட் டிஸ்குடைய ரேட்டு இன்றைக்கி ஏழாயிரம் ரூபாய் இருக்குது டூ பி. ஸோ அதை நம்ம ஃபில்லப் பண்ணிட்டோன்னா அதை டேப்பு மாதிரி நம்ம எப்படி பேக் பண்ணி ஒரு முக்கு போட்டு வச்சிடறோமோ அது மாதிரி இது ஃபுல்லானோன்னு ஹார்ட் டிஸ்க் ஃபுல்லானோன்னு ஒரு டேப் வச்சு பேக் பண்ணி இந்த வருஷம் டேட், இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும்னு டேட் எழுதி வச்சிருது. எல்லோரும் கொஞ்சம் சேஃப்டி தான். ஆனால் வந்து வாங்குறவங்க வந்து ஒரு ஈவினிங் ப்ரோக்ராம் மட்டும்னா ஆயிரரூபா கொடுக்கணும். ஈவினிங் மார்னிங்னா ரெண்டாயிரரூபா கொடுத்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராமை நாங்கள் எடுத்து கொடுக்கலாம். இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன் இது நான் சொல்கிறேன்னா அப்போ தான் வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் பயமும் இருக்கும். இந்த தொழிலில் கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் பயம் இல்லை, பயத்தோடவும் வேலை செய்வாங்க. ஏன்னா இந்த வந்து நம்ம காப்பி பண்ணி வச்சிட்டோன்னா என்றைக்கும் அவங்ககிட்ட இருக்குது, அவங்ககிட்ட போனால் நம்ம வாங்கிக்கலாம் பைசா கொடுத்தா. ஏன்னா கோடி கணக்கில் ஒவ்வொருத்தர் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு வருஷம் இல்லை மூணு வருஷம் சொல்லுங்களேன், மூணு வருஷம் கழித்து வரும்போது அவங்க டேப்போ இல்லை சிடியோ வந்து தொலைச்சி போய் தொலைஞ்சிரும், சில கிராச்சஸ் கிராச்சஸ் ஆகிடும். அப்போது நம்ம பண்ணிவிட்டு டெலீட் பண்ணிட்டோன்னா அவங்கள அவங்களுடைய மெமரியும் போயிடும். நமக்கும் இதனால் கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். ஏன்னா நம்ம கொடுக்குறதே ஒரு செட்டு ரெண்டு செட்டு தான். ரெண்டு செட்டில் ஒன்று எடுத்துன்னு போகிறான்னு வாங்க, சொந்தக்கார் பார்க்குறான்னு வாங்க, தொலைஞ்சிரும். இன்னொரு செட்டு கிராச்சஸ் ஆகிடும். ஒருத்தர் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறவங்க அடிஷ்னலாக டிவிடி ரைட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒருத்தர் அதுவும் இல்லைன்னா சிலர் வந்து பார்க்கும்போது தான் அது இன்ட்ரெஸ்ட்டு பார்த்து முடிஞ்சோன்னா அது எங்கே பீரோவில் எங்கே சொறி வச்சுருவாங்க. அப்புறம் எங்கே இருக்குது ஏதுன்னு தெரியாது. ஸோ ஒருத்தருக்கு தெரிஞ்சதுன்னா கடை வச்சுக்கிறவங்க, வீடு பக்கத்து வீட்டில் வீட்டில் வச்சு பண்ணுறவங்க அவங்ககிட்ட போய் கேட்கும்போது இவங்கக்கிட்ட தான் வந்து பண்ணாங்க, இவங்ககிட்ட இருக்கா நான் கேட்டு பார்க்குறேன்னு வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் அது பண்ணலாம். டிவி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், அங்கே இருக்குன்றாங்க. இருக்குன்றப்போ நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவனுங்க வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட ப்ரோக்ராம் குத்துனுக்குறாங்க. ஒருத்தர் கொடுக்கும்போது நமக்கு ரெகுலராக கொடுக்குறோன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு நம்ம போயிடலாம். இப்போ நமக்கு அந்த டைமில் ஓன் ஆர்டர் இருக்கும்போது ஏப்பா நான் வரமாட்டேன், வெளியில் இருக்கிறவங்க தான் வரணும் அப்படின்றப்போ அவங்கள போயிட்டு நம்ம வந்து நீ போய் டிவியில் அங்கே போய் பண்ணு அப்படின்னு சொன்னால் அதுக்கு தனியாக அவங்க சார்ஜ் கொடுத்து தான் ஆகணும். இப்போ ரெகுலராக கொடுக்குறோன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
தனியாக வெளியே நம்ம நம்ம ஃபுல் லைட்டு வெளியே ஆளுக்கு அனுப்பும்போது அவங்களுக்கு எதாவது நம்ம பார்த்து செஞ்சு தான் ஆகணும். டைமிங் இந்த தொழிலில் டைமிங்லாம் கிடையாது. டைமிங் பார்த்தோன்னா இந்த தொழிலில் யாரும் இருக்கவும் மாட்டாங்க. ஏன்னா பொண்ணு மாப்பிள்ளை வர்றது அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலைனால தான் லேட்டாக வராங்க. வேணும்னே யாரும் லேட்டாக வந்து ஒம்பது மணிக்கு தான் நிற்கணுன்றதெல்லாம் கிடையாது. நம்ம என்ன சந்த நமக்கும் ஒரு வாட்டி சந்தர்ப்ப சூழ்நிலை லேட்டாக போகிறோம். அப்போது வந்து அதெல்லாம் தவிர்க்க முடியாது. ஏன்னா அவங்க திடீர்னு வந்து நிற்பாங்க, ஊர்லேருந்து வருவாங்க, வண்டி ஏதாவது ப்ராப்ளம் ஆகலாம், டிராஃபிக் ஆகலாம், இதெல்லாம் இயல்பு தான் இந்த சிட்டியில். ஸோ அது வந்து டைமிங் பொறுத்த வரைக்கும் இந்த டைம் தான் அந்த டைம் தான். நம்ம மட்டும் வேலை செய்ய போகிறது கிடையாது. பொண்ணு மாப்பிள்ளை ஒன்றும் அவங்க ஏன்பா டைம் ஆயிடுச்சுன்னு ஒன்றும் நான் இதுக்கு மேலே நிற்க மாட்டேன்னு ஒன்றும் சொல்லவும் போகிறதில்ல. ஆடியன்ஸ் வர்றவங்களும் மணி ஒம்பது ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறதில்ல. பொண்ணு மாப்பிள்ளை வர வரைக்கும் இருந்து அவங்கள சிலரை பார்த்துட்டு போகிறவங்களும் உண்டாங்க இருக்கிறாங்க. சிலர் வந்து அவங்க அம்மா அப்பாக்களை பார்த்துட்டு கிஃப்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஆறு மணிக்கே கேமரா ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னா அதுக்கு தனியாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் எடுக்கலாம். மேற்கொண்டும் சிலர் வந்து ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் ஃபோட்டோகிராஃபர் வந்து ஓன் ஆர்டர் எடுக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து வீடியோகிராஃபரை கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஏன்னா இப்படிலாம் மாண்டேஜ் வேணும், அப்படி எடு இப்படி எடுன்னா அது தனியாக நம்ம தனியாக ஒரு பாதி செக்ஷனாவது கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்போ தான் அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக கொஞ்சம் வேலை செய்வாங்க. இல்லைன்னா வேண்டாத வெறுப்பாக தான் வேலை செய்வாங்க பதினோரு மணிக்கு மேலே. இப்போ ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் பெரிய ப்ரோக்ராம் எடுத்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கொடுத்துருவாங்க. வெளியே எக்ஸ்பிரஸிங் என்னவோ அது கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன ப்ரோக்ராம் வரும்போது இந்த பர்த்டே, மஞ்சள் நீராட்டு விழா அந்த மாதிரிலாம் வரும்போது எக்ஸ்போசிங் ரேட்டு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும். அதாவது டி நைன்டீன் எடுத்தால் மினிமம் ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ வந்து அவங்களுக்கு நம்ம வந்து ரெண்டு ரோல் தான் எடுப்பாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டாங்கன்னா நம்ம பார்ட்டிக்கு என்ன பண்ணுறது, ஆல்பம் ஒர்க் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி பொசிஷன் வரும்போது ஒரு ஃபிக்ஸட் ரேட்டாக தான் இவ்வளோதாம்மா அப்படின்ற மாதிரி ஒரு பேக்கேஜ் ரேட்டாக போட்டால், கட்டுப்படி ஆறான பேக்கேஜ் ரேட்டாக போட்டால் கரெக்டாக இருக்கும். மண்டபத்தில் கேமரா ரொம்ப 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 சேஃப்டியாக வச்சுக்கணும். ஏன்னா அதுதான் நமக்கு சாப்பாடு போடுது. அது போச்சுன்னா வேலையே கிடையாது, வீட்டில் தான் உட்காரணும். நஷ்டமும் ஆச்சு, தொழிலும் போச்சு, எல்லாமே நஷ்டம்தான். ஸோ இப்போ கேமரா பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. எல்லா கேமராலேயும் சீரியல் நம்பரு ஒன்று இருக்கும். அது வந்து சிலர் வந்து பில்லோடு வாங்குவாங்க, சிலர் வந்து பில் இல்லாமல் வாங்குவாங்க. பில்லோடு வாங்குறது வந்து வாரண்டிக்காக வாங்குவாங்க. இது என்னமோ நம்ம திருட்டு பொருள் வாங்கலை, கடை பொருள் தான். அவனே சொல்கிறான் பில்லு போட்டால் டேக்ஸு, பில்லு போடலன்னா எப்படின்றாங்க. மோஸ்ட்லி பாதி பேர் பில்லோடு வாங்குறாங்க, பாதி பேர் பில்லு இல்லாமல் வாங்குறாங்க. பில்லு இல்லாதவனுக்கு என்ன பில்லுன்னு பார்த்தீங்கன்னா கேமராவில் இருக்கிற சீரியல் நம்பர் தான் மெயின். அது கம்பல்சரி நம்ம வந்து ஒரு மொபைல்லையோ இல்லைன்னா ஒரு சிஸ்டத்துலேயோ எதில் இந்த பே நோட்டில் எழுதுறது கூட கொஞ்சம் மறந்துடுவோம், திடீர்னு பார்க்க மாட்டோம், நோட்டை தூக்கி போட்டுருவோம் க்ளீன் பண்ணும்போது இது ஃபுல் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மொபைல்லையோ ஒரு சிஸ்டத்துலேயோ எதுலையோ ஒன்றுத்தில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இன்றைக்கி காலகட்டத்தில் ரேட்டு எதுவுமே ஒன்றாவே இருக்கிறது கிடையாது. எல்லாமே கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ப்ரைவேட்டாக இருக்கட்டும் வருஷத்துக்குன்னு ஒரு பர்சன்டேஜின்னு வீதம் போட்டு அதிகமாக தான் ரேட்டு விலைவாசி ஏற்ற மாதிரி ஏற்றிட்டு தான் இருக்காங்க. ஒரு பொருள் இந்த வருஷம் இவ்வளோன்னு நிர்ணயிச்சாங்கன்னா அடுத்த வருஷம் போனால் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏற்றி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்போசரும் சரி, டீலர்கிட்ட பேசுகிறவங்களும் சரி, ரேட்டு கொஞ்சம் ஒரு குறைஞ்சது ஒரு ஒன்றரை வருஷம் இல்லைன்னா ரெண்டு வருஷம் அது எக்ஸ்ட்ரா ஏற்றி தான் ஆகணும். அது அந்த அன்றைக்கேற்ற மார்க்கெட் ரேட் படி அதிகபட்சம் தான் அதிகமாக வச்சு தான் எக்ஸ்போசிங்கை பண்ணி ஆகணும். நம்ம வீடியோகிராஃபர் ப்ளஸ் ஃபோட்டோகிராஃபர் எல்லாமே ஒத்துமையாக இருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, கடை வச்சுக்கிறவங்களும் சரி, எல்லாமே ஒத்துமையாக இருந்து ஒரே ரேட்டாக பண்ணோம்னா எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். நீங்கள் வீட்டில் வச்சுன்னுக்கிறவங்களுக்கு கடை வாடகை, கரண்ட்டு பில்லு அதெல்லாம் தெரியாது. கடையில் வச்சுன்னுக்கிறதா கடை வாடகை, கரண்ட்டு பில்லு இதெல்லாம் கொடுக்கணுன்றதுக்காகவும் அதுக்கேற்ற மாதிரியும் ரேட் பேசுவாங்க. இவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒன்றும் இல்லாதனால ரேட்டு கம்மியாக பேசுகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாம் ஒரே ரேட் பேசுனீங்கன்னா உங்களுக்கு என்ன வேலையோ அந்த வரும், கடை வச்சுன்னுக்கிறவங்க என்ன வேலையோ அந்த வேலை கண்டிப்பாக எல்லாருக்கும் கரெக்டாக வந்து சேரும். ஒத்துமையாக இருக்கணும். நீ கம்மியாக பண்ணுற, நான் கம்மியாக பண்ணுறேன், அந்த மாதிரி நம்மளே நம்மளுடைய வேலை தரத்தை கம்மி பண்ணிக்கக்கூடாது. இவ்வளோ நேரம் என் ஸ்பீச்சு கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்டிவிபிஏக்கு நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.